ஹாய் எவ்ரிவன், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூணாம் தேதி ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வர வழியில வித்யா என்ற மாணவி கடத்தப்பட்டு கேங் ரேப் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தா. இந்த குறித்த வழக்குல மிக முக்கியமான குற்றவாளியாக சுவிஸ்குமார் என்றவர் அடையாளப்படுத்தப்பட்டு அதுபோல ஏழு குற்றவாளிகளுக்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஏழு நபர்களுக்கு எதிராகவும் மரண தண்டனை விதித்து யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இந்த வித்யாவினுடைய கற்பழிப்பு கொலை வழக்கு தொடர்பாக சீனியர் டிஐஜி ஒருவருக்கு நேற்றைய தினம் வவுனியா நீதிமன்றத்தில் நான்கு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த வித்யாவினுடைய படுகொலை வழக்குல மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட குற்றவாளிகள் தற்போது அவர்களுடைய மரண தண்டனையை இல்லாமலாக்குவதற்கு கோரி உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கிறாங்க. அந்த மனுவும் உயர் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. சோ இந்த மேன்முறையீடு சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாகவும் அதே போல இந்த சீனியர் டிஐஜிக்கு நான்கு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்ட காரணம் அதோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ முழுமையா பாருங்க. அதே போல எங்களை சேனலுக்கு முதன் முதலாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னா கட்டாயம் மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூணாம் தேதி யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த சிவலோகநாதன் வித்யா என்ற மாணவி ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வர வழியில கடத்தப்பட்டு அவ கொலை செய்யப்பட்டிருந்தா. கொலை செய்வதற்கு முதல் பல்வேறு நபர்களால வந்துட்டு பாலியல் கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தா. இந்த விடயம் முழு இலங்கையிலுமே கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும், அவர்கள் விரைவாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கடுமையான எதிர்ப்பு வந்து இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஏற்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த வழக்கு சம்பந்தமாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான குற்றவாளியாக கருதப்பட்ட சுவிஸ்குமார் உட்பட ஏழு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதித்து மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அது மட்டும் இல்லாம முப்பது வருடங்கள் சிறை தண்டனை, வித்யா என்ற மாணவியினுடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நட்டஈடு வழங்கணும் என்றும் தீர்ப்பளிச்சிருந்தாங்க. சோ இந்த வழக்குல நேற்றைய தினம் இந்த வித்யாவுடைய மாணவியினுடைய இந்த படுகொலை கற்பழிப்பு வழக்கு சம்பந்தமாக நேற்றைய தினம் சீனியர் டிஐஜி ஒருவருக்கு எதிராக நான்கு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து வவுனியா மேல் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த குறித்த வழக்கு சம்பந்தமாக மிக முக்கியமான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தவர் தான் சுவிஸ்குமார் என்று சொல்லப்படுகின்ற மகாலிங்கம் சசிகுமார் என்று சொல்லப்படுகின்ற குற்றவாளி. இந்த நபர் வந்துட்டு அந்த குறித்த வித்யாவினுடைய படுகொலை சம்பவம், கற்பழிப்பு படுகொலை சம்பவம் நடைபெற்ற தினத்துக்கு பிறகு பொதுமக்களால் வந்து பிடிக்கப்பட்டு போலீசுக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்துல அந்த நபர் அந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கும் அந்த கைதிலிருந்து தப்பிச்சு போறதுக்கும் உதவி அளிச்சார் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்றுதான் சப்ரகமுவ மாகாணத்தினுடைய பிரதி போலீஸ் மாதிபர் லலித் ஜெயசிங்க என்ற நபர் மீது சுமத்தப்பட்டிருந்தது. இந்த சுவிஷ்குமாரை வந்துட்டு அந்த கைதிலிருந்து தப்பிக்கிறது, அதே போல அவரை இந்த வழக்கிலிருந்து காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் அவர் மேற்கொண்டிருந்தார் என்ற குற்றச்சாட்டு அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டு அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருந்தது. சோ அந்த வழக்கு விசாரணை தொடர்பாக தான் சுவிஸ்குமாரை அவர் தப்புவதற்கான முயற்சிகள் அவர் செய்து கொடுத்திருந்தார், அதற்காக அவர் உதவி செய்திருந்தார் என்ற அடிப்படையில நேற்றைய தினம் இரண்டாம் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த லலித் ஜெயசிங்க என்று சொல்லுகின்ற முன்னாள் SDIG முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபருக்கு நான்கு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை அளித்து வவுனியா மேல் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. இது மட்டும் இல்லாம குறித்த வழக்குல தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட ஏழு குற்றவாளிகளும் தற்போது உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு ஒன்று செய்திருக்கிறாங்க. தங்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்றது பிழையான வகையில வழங்கப்பட்டிருக்குது என்ற அடிப்படையில் அவங்களுடைய மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மேன்முறையீடு என்றது உயர் நீதிமன்றத்தினுடைய கௌரவ நீதிபதிகளாக இருக்கின்ற பத்மன் சூரசேன, ஜானக டி சில்வா, சம்பத் அபேகோன் என்று சொல்லப்படுகின்ற மூன்று நீதியரசர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு அந்த மேன்முறையீடுக்கான அங்கீகாரம் வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குது. எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மேன்முறையீடு தொடர்பான விசாரணைகள் உயர் நீதிமன்றத்தில் நடக்கும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்குது. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இந்த குற்றவாளிகளுடைய மேன்முறையீட்டுக்கான விசாரணை என்றது உயர் நீதிமன்றத்தில் நடக்க இருக்குது. சோ அதுலதான் இந்த மேல் நீதிமன்றம், யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தால் இந்த குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்றது சரியானதா அல்லது அது சட்டத்துக்கு முரணாக தண்டனை வழங்கப்பட்டிருக்குதா என்ற விடயங்கள் தொடர்பாக உயர் நீதிமன்றம் தன்னுடைய தீர்மானத்தை வந்துட்டு அறி அறிவிக்கும். சோ இந்த விடயம் தொடர்பாக நாங்க தொடர்ச்சியாக உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்துக்கு பிறகு அறிஞ்சு கொள்ளலாம். சோ இந்த விஷயத்தை நாங்க இந்த வீடியோல பார்க்க வந்த விஷயமா இருக்குது. சோ இந்த குற்றவாளிகளுடைய மேன்முறையீட்டு மனு தொடர்பாகவும் அதே போல தற்போது வழங்கப்பட்டிருக்கின்ற வவுனியா மேல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமாக அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you very much.